கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் அண்ட் தீபா இவங்களுடைய முதல் கல்யாண நாள். ஸோ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு வந்துட்டு சூப்பராக வந்து சில கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது நம்ம கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் சூப்பராக ரெடியாகி வந்து கேக் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போது நாச்சியார் வந்து அவங்களுக்கு கார்த்திக் வந்து ஒரு கிஃப்ட் ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அவங்க ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. தீபாவுக்கும் அதே மாதிரி வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் பார்த்தீங்கன்னா நம்ம தீபா ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாச்சியாரும் கார்த்திக்கும், நாச்சியார் கார்த்திக் சின்ன குழந்தையா இருக்கும்போது நாச்சியார் எப்படி சின்ன வயசில் சின்ன வயசாக எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து அம்மா பையனை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒரு க்யூட்டான ஒரு ஃப்ரேமாக அவங்க கையில் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் ரம்யா வந்துட்டு வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரம்யாவுக்காக தீபா கேக்கை வெட்டாமல். அப்போது சரி டைம் ஆயிடுச்சு, கேக்கு வெட்டிடலாம் நல்ல நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரியா அது ரம்யா எங்கே போயிட்டாங்க, ஏன் இன்னும் வரலை அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தீபா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வரவிடாமல் அந்த ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா வந்த அந்த காரை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பஞ்சர் பண்ணுற மாதிரி இந்த இந்த மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா நம்ம போயே ஆகணும் கண்டிப்பாக, தீபா நம்மளுடைய ஃப்ரெண்டு, ஸோ அவ ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீட் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகிற ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன், எப்படியாவது நம்ம போயிடணும், லேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடலாம் அப்படின்ட்டு ஆட்டோவில் வந்து வராங்க. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரியா வந்து கார்த்திகுடைய ஷர்ட்டில் வந்துட்டு கேக்கை வந்து பூசி விட்டுறாங்க எப்படியோ அவங்களுக்கு தெரியாமல். அப்போது வந்து அவங்களுக்கு ஊட்டி விடுற மாதிரி வந்து கேக்கை வந்து அவங்க ட்ரெஸ்ஸில் வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் அந்த இடத்துல வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து போயிடுறாரு. ஸோ அப்போது ரியாவும் வந்து பார்த்திங்கன்னா வராங்க. அப்போது ரியா வந்துட்டு கே அவங்க கொண்டு வந்த அந்த கிஃப்டை வந்து மறந்து வச்சுட்டாங்க. அப்போது ரியா நம்ம ரம்யாவும் அந்த ஆட்டோ கிட்டே போகிறாங்க, போயிட்டு கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் கார்த்திக் ஷர்ட் மாற்ற போயிருக்காரு, இந்த பக்கம் நம்ம ரம்யா கிஃப்ட் எடுக்க போயிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அட் அ டைமில் மீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.